ஏம்மா சாப்பாடு இருக்கா?
இருக்குப்பா, இருக்கு, எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்கப்பா.
சாப்பிட சாப்பிட தோணுமா? நல்லா இருக்குமா?
சாப்பிட்டுனா சாவணும்னு தோணும். சூப்பரா இருக்கும் பாட்டி.
அது ஏமா மூஞ்சி சுருக்கி சூப்பரா இருக்கு பாட்டின்ற? நல்லா சிரிச்சின்னு சொல்லு. பாட்டிக்கு ஒரு பிளேட்டை போடு. யாரா இது? பிளேட்டு நான் கீழே போட சொல்ல, பிளேட் நிறைய சாப்பாடு போட்டு கொடு பாட்டிக்குன்னு சொன்னேன்.
வரணுங்களா இப்படி தானே சொல்றீங்க? பிளேட்டை போடுன்ற, இலைய போடுன்ற, ஏன் சாப்பாடு போடணும்னு வாய் திறந்து சொல்ல தெரியாதா? இதே 5 ஸ்டார் போனா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி சாப்பிடுறீங்கல்ல?
என்னடா இந்த பொண்ணு இப்படி கீ கீன்னு கீக்குது, வாயாடி பொம்பளை போலக்குதே.
அது வாயாடி இல்ல, நீ உன் வாயை கொஞ்சம் ஆடாம அடக்கு, வந்தத்தை சாப்பிட்டு போவோம். தெரியாம பேசிட்டோமா, சாப்பாடு கொடுங்க. ஏமா என்னது இது?
பார்த்தா தெரியல.
எப்படி பார்த்தா எப்படி தெரியும்? அது சொன்னாதான் தெரியும்.
பாட்டி பக்காவாக்குது, ஒரு அப்பளத்தை தாட்டி போட்டுச்சே.
ஏய்
ஏமா பாட்டி மட்டும் டேஸ்ட் பாக்குது, காசு கொடுக்க போறது நான் டேஸ்ட் பார்க்கறது இல்லையா?
சோத்து கூட வைப்பாங்க, அப்போ டேஸ்ட்டு பாருப்பா, தள்ளி பாப்பா, எல்லாத்தையும் எடுத்து துண்டுரும்.
என்ன இது உள்ள இது?
ஏய், குழம்புல உளுந்துட போற.
குழம்பே உள்ளதாமா இருக்குது.
அவ்வளோ டேஸ்ட் குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு காலி ஆயிடுச்சு.
அப்பளம் வைங்க. ஓ வாழைக்காய் பொரியல்.
ஏடா உங்க அப்பனே இருக்கிற நீ எனக்குன்னு சொல்லிட்டு நீ துண்ணு கிடக்குற.
ம், பாட்டி ஒரு பிளேட்டு.
பாட்டிமா
கொஞ்சம் அப்பளம் பூ வைங்கம்மா.
அப்பளம் அங்க இருக்கே, இந்த பூ.
என்னடி இது பூ இருக்குது? என்னடி அப்பளம் பூ கேட்டு இந்த பூ எடுத்து வைக்கிற?
அப்பளம் பூ, அப்பளம் பூ, நீ தானே கேட்ட.